இன்று தமிழ் வருடம் புதிதாக பிறந்தது. ஆங்கில வருடத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட ஆங்கில தமிழ் வருடத்திற்கு தாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆங்கில வருடத்தை தாங்கள் கொண்டாடி மகிழ்கின்றீர்கள், தமிழ் வருடத்தை மறந்து விடுகின்றீர்கள். சித்திரை ஒன்று சிவன் குளித்த நீரில் நான் இப்பொழுது குளிக்கப் போகின்றேன். நல்லவை நடக்க, பாவங்கள் தொலைய சிவன் குளித்த நீரிலும் பாலிலும் குளித்தால் தீரா நோய்களும் தீரா பிரச்சனைகளும் தீரும். என்னதவம் செய்தனை என்னதவம் செய்தனை ஈசனே, என்னதவம் செய்தனை ஈஷா, நீ குளித்த நீரில் நான் குளிக்க என்னதவம் செய்தனை. நீ குளித்த நீரில் நான் குளிக்க என்னதவம் செய்தனை. என்னதவம் செய்தனை சிவனே, நீ குளித்த நீரில் நான் குளிக்க என்னதவம் செய்தனை, என்னதவம் செய்தனை சிவனே, நீ குளிக்க நான் அதில் குளிக்க என்னதவம் செய்தனை, என்னதவம் செய்தனை. எல்லாம் சிவமயமே, எல்லாம் சிவமயமே, சிவன் இல்லாமல் ஏது யுகமே யுகமே. என் குழந்தைகள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தமிழ் வருடத்தை மறந்து விடாதீர்கள். ஒவ்வொருவரும் ஆலயம் சென்று இன்று வழிபடுங்கள். உங்களுக்கு பிடித்த தெய்வங்களை வழிபடுங்கள். ஈசனை வழிபட்டால் என்னென்ற பிரச்சனையும் தீரும் என்பார்கள். இது வேம்புலிங்கம். சமத்துவ ஆலயத்தில் அமைந்துள்ள வேம்புலிங்கம் வேப்ப மரத்தால் அம உருவாக்கப்பட்டது. வேரை பிடுங்காமல் லிங்கமாக மாற்றப்பட்டது. இதற்கு இன்னும் உயிர் உள்ளது. இதோ அதன் வேரில் உயிர்ப்பித்து வளர்கிறது வேப்பம் கன்று ஒன்று. ஒரு நாள் ஆவுடையிலும் வேப்பமரம் வளரும் என்று சூடி சொல்லப்பட்டது. மக்களே, தமிழ் வருடத்தில் தாங்கள் எந்த ஆலயம் சென்றாலும் சிவனை தொழுது வாருங்கள். சிவன் ஆதிக்கத்தையும் தாயையும் தொழுதால், சக்தியையும் பராசக்தியையும் பரமசிவனையும் தொழுதால் தீரா பிரச்சனைகள் தீரும். எண்ணெய் காப்பு ஆராதனை என்பார்கள். எண்ணெய் காப்பிட்டு சிவனை வெறுமேனியில் பார்ப்பது காண கிடைக்காத காட்சி. அம்மனையும் அப்படித்தான். எண்ணெய் காப்பிட்டு அலங்காரம் செய்வதற்கு முன் புது வருடத்தில் தாங்கள் வேம்பு லிங்கமாக நிற்பவனையும், இதயலிங்கமாக நிற்பவனையும், ஆரோக்கிய லிங்கமாக நிற்பவனையும், ஆயுள் லிங்கமாக நிற்பவனையும், மொத்தத்தில் அர்த்தநாதீஸ்வரர் லிங்கமாக அமைந்திருக்கும் வேம்பு லிங்கத்திற்கு இன்று எண்ணெய் காப்பிட்டு நீரால் அவன் குளிக்க அதை நான் குளித்தேன். என் குழந்தைகளின் பாவங்கள் அனைத்தும் நான் குளிக்கின்ற பொழுதே போயிருக்கும். கதிரவன் உதயமானது. ஆங்கில வருடப்பிறப்பு அர்த்த ஜாமத்தில் பிறக்கும். தமிழ் வருடம் கதிரவன் உதயமாகும் ஆகின்ற பொழுதுதான் பிறக்கும். கதிரவன் உதயமாக என்னை காப்பிட்ட தாயை நீங்கள் கண்டுகளிக்க வேண்டும். தாயே நீயே துணை, தாயே நீயே துணை. இந்த தமிழ் வருட புத்தாண்டில் என் குழந்தைகளுக்கு சமத்துவ ஆலயத்திலிருந்து நான் வேண்டிக் கொள்கின்றேன். நல்லவை நடந்திட வேண்டும். என் குழந்தைகளின் தீரா பிரச்சனைகள் தீர வேண்டும். இந்த புதிய ஆண்டில் தாய்க்கும் தந்தைக்கும் அபிஷேகம் செய்து என் குழந்தைகளுக்காக வேண்டிக் கொள்கின்றேன். தாங்களும் எவ்விடம் இருந்தாலும் அவ்விடத்தில் ஆலயத்தை வழிபட வேண்டும். இன்று புது வருடம் பிறந்தது. எல்லாம் புதிதாக மலரும். எல்லாம் சிவமயமே, எல்லாம் சிவமயமே. சிவன் இல்லாமல் ஏது யுகமே யுகமே, எல்லாம் சிவமயமே.
எல்லாம் சிவமயமே. கண்டதும் காண்பதும் சிவன் முகமே. கனவில் கண்டதும் காண்பதும் சிவன் முகமே. நினைவில் நின்றதும் நிற்பதும் சிவன் அருளே. அன்பே சிவமல்லவா, அண்டமும் அகிலமும் சிவன் அல்லவா. அன்பே சிவமல்லவா, அண்டமும் அகிலமும் சிவன் அல்லவா. பண்பே சிவமல்லவா, பாசமும் நேசமும் சிவன் அல்லவா. முத்தொழில் புரிவதும் சிவன் அல்லவா. அந்த பிரம்மனும் விஷ்ணுவும் சிவன் அல்லவா. எல்லாம் சிவமயமே. சர்வமே சக்திமயமே. சகலமும் சிவ சக்திமயமே. என் குழந்தைகளுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்றும் வளமுடன் பாயிற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும்.